வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி பார்க்க போகிறோம்னா, கம்ப்யூட்டர் மானிட்டர், அதாவது பழைய மானிட்டர் வச்சுருப்பாங்க நிறையா, பழைய கம்ப்யூட்டர் வச்சுருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதில் வந்து shock வரும், அதை வந்து ஒரு கரண்ட்டுன்னு வரும். அந்த பேஸ் தொட்டிங்கன்னா, கேபின் தொட்டிங்கன்னா அந்த கரண்ட் வரும். அந்த கரண்ட்டை வந்து எப்படி ரெடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இப்போ பாருங்கள், நான் வந்து ஆர்டினரி ப்ளக் பாயிண்ட்டு, எர்த்திங் பண்ணாத ஒரு ப்ளக் பாயிண்ட்டில் இந்த மானிட்டர் மட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ரைட்டு ஃபேஸு, லெஃப்ட்டு வந்து நியூட்ரலு. எர்த்திங் ஒன்றும் கிடையாது, இதில் ப்ளெயினாக தான் இருக்குது. மானிட்டர் ஆன் பண்ணிட்டோம். இப்போ இண்டிகேட்டர் வச்சு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பார்த்தீங்களா, அதோட கிரவுண்ட் சப்ளை வர இடத்துல வந்து எவ்வளோ ஃபுல்லாக வோல்டேஜ் வருது பார்த்தீங்களா. இதனால தான் உங்களுக்கு வந்து கேபிளில் வந்து shock அடிக்கிறது. இந்த ப்ராப்ளம் ப்ளஸ் வந்து இன்னும் நிறையா பவர் கார்டு யூஸ் பண்ணுற இடத்துலலாம் வந்து என்னென்ன மாதிரி யூஸ் பண்ணணுங்கிற ப்ராப்ளம் தான் இப்போ சால்வ் பண்ண போகிறோம் இன்றைக்கி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் உனக்கு தர்றது information. Information is wealth.
First பார்த்தீங்கன்னா எர்த்திங் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு அடி குழி தோண்டிக்கணும். அந்த குழியில் வந்து நீங்கள் சாதாரண ஜிஐபிபி யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் எதாவது இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. கடையில் எர்த்திங்க்குன்னு தனியாக கிட்டு விற்கிது, அது கொஞ்சம் அமௌண்ட்டெல்லாம் ஜாஸ்தி. அதனால் வந்து நம்ம வந்து வீட்டில் நம்மளே குறைஞ்ச செலவில் எப்படி எர்த்திங் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோவில். இது நான் ஏற்கனவே பண்ணி முடிச்சிட்டேன். இது பண்ணும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் இதுலேருந்து ஒரு காப்பர் ஒயர் இங்கே போயிட்டுருக்குது. இந்த காப்பர் ஒயர் பார்த்திங்கன்னா அப்படியே செவுத்தோரமாக நம்ம அடித்து கொண்டு போய் ஆணி வச்சு அடித்து தான் கொண்டு போயிருக்கிறோம். பாதி வரைக்கும் கொண்டு போயிட்டு அதுக்கு மேலே ஒயர் முடிஞ்சிடுச்சு, காப்பர் ஒயர். அதனால் வந்து செவுத்துல மறுபடியும் ஆணி அடித்து one point twenty square cable ஒன்று போட்டு ஜாயின் போட்டுக்கிறோம். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் மீட்ரு பாக்ஸில் வந்து நம்ம மீட்ரு பாக்ஸில் கொடுத்தாலும் சரி, இல்லை மீட்ரு பாக்ஸோடைய அவுட்லெட்டில் எர்த்திங் போகிற இடத்துல கொடுத்தாலும் சரி, நான் அவுட்லெட்டில் எர்த் போகிற இடத்துல கொடுத்துருக்குறேன். இது பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து மீட்ரு பாக்ஸில் எர்த்து. அடுத்தது வந்து மெயின் சுவிட்சு இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ரைட் சைடில் வந்து அந்த சுவிட்சு பாக்ஸில் போ கனெக்ட் பண்ணியிருப்பாங்க பாருங்க, அதுதான் அதான் வந்து எர்த்திங்கு. இது ரெண்டில் நீங்கள் எதில் வேணாலும் கொடுத்துக்கலாம், இல்லை வீட்டுக்கு போகிற எர்த்திங் எர்த்திங்காலும் கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம எர்த்து கொடுத்த இடத்துல எவ்வளோ வோல்டேஜ் வருது செக் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக வீட்டில் எர்த்து இருக்கா இல்லையாங்கிறத கூட நீங்கள் செக் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு த்ரீ பின் இருக்கிற சாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா பேஸ் நியூட்ரல் வச்சிங்கன்னா மல்டிமீட்டர் வச்சு பவர் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி த்ரீ வோல்டேஜ் ஏசியில் வச்சா வரும். அடுத்து வந்து பேஸ்க்கும் எர்த்துக்கும் வைக்கணும். சுவிட்ச் ஆன் பண்ணதுக்கப்புறம் அதே டூ தேர்ட்டி அந்த ரேஞ்சுக்கு வரும். அப்போ வந்து கன்ஃபார்மாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எர்த்து ஓகேன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா நியூட்ரலுக்கும் எர்த்துக்கும் வைக்கணும். அப்போ வந்து ஒரு சுவிட்சால் ஆன் பண்ண வேண்டியது இல்லை, ஏன்னா அது ஏற்கனவே டைரெக்டாக வரும். அப்போ வந்து ஒரு வோல்டேஜ் காட்டும். கம்பல்சரி ஃபைவ் வோல்டேஜ் வரைக்கும் காட்டும். அது ஜீரோலாம் காட்டுச்சுன்னா அப்போ அது நியூட்ரல் எர்த்திங்கே கிடையாதுன்னு அர்த்தம். நியூட்ரல் எர்த்து வைக்கும்போது கம்பல்சரி எர்த்து நல்லா இருந்ததுன்னா ஃபைவ் வோல்டேஜ் காட்டும். Plus or minus point something காட்டும். அப்போ வந்து உங்களுக்கு நியூட்ரல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ அதே மானிட்டர் வந்து நம்ம எர்த்திங் பண்ணின சாக்கெட்டில் வந்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். எர்த்திங் பண்ணாதனால பாருங்கள், மொத்த நாள் லோடு கொடுத்ததுனால என்னென்னா ஒரு சைடு அப்படியே கரிஞ்சு போன மாதிரி இருக்கும். பவர் சாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கரிஞ்சு போன மாதிரி வரும். இதெல்லாம் எர்த்திங் கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வராது. எர்த்திங் பண்ணின சாக்கெட்டில் நம்ம மானிட்டர் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்கள், பவர் ஆன் பண்ணிட்டோம், மானிட்டர் ஆன் ஆகிடுச்சு. இப்போ அதே போல் அதோட விஜிஏ கேபிளோட எர்த்திங் ஏரியாவில் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், கரண்ட்டே வரல. இதுதான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எர்த்திங்கிறது. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கேபினில் வந்து shock அடிக்கிறது, இந்த ஸ்க்ரூஸ் எல்லாம் தொட்டிங்கன்னா shock அடிக்கிறது இதெல்லாம் இருக்காது. எல்லா அசசரிஸ்க்கும் மேக்ஸிமம் எர்த்திங் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதனால் எல்லோரும் வந்து கம்பல்சரி உங்கள் வீட்டுக்கு எர்த்திங் பண்ணிக்கங்க. இங்கே இல்லைன்னா எலக்ட்ரிஷியனையாவது கூப்பிட்டு எர்த்திங் பண்ணிக்கங்க. இதுக்கு வந்து கடையில் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி எர்த்திங் ராடு தனியாக கிடைக்கும். ரெண்டு அடி தோண்டினதுக்கப்புறம் பைப்பு வச்சுட்டு சைடில் பேரலாக இந்த மாதிரி ஒரு பைப் வச்சுக்கோங்க. அப்போ தான் தண்ணி அப்பப்போ வத்திருச்சுன்னா யூஸ் பண்ணுறதுக்காகும். காங்கிரீட் போட்டோம்னாலும் அந்த பைப் அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கும். எர்த்திங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம குழி தோண்டினதுக்கப்புறம் வந்து ஒரு லேயர் வந்து கறி, அடுத்த லேயர் வந்து உப்பு, அப்புறம் அதே மாதிரி ரெண்டு லேயர் மூணு லேயர் போட்டுட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் மூணு லேயர் போதும். ரெண்டு லேயர் இருந்தாலும் ஓகே, மூணு லேயர் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இடையில இடையில மணல் இல்லைன்னா மண், என்கிட்ட மண் தான் இருந்து ம மண் போட்டேன், தோண்டி எடுத்த மண்ணே இருந்தது அதை போட்டேன். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ஈஸி மெத்தடாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப் சர்ப்ரைஸ் பண்ணுங்க. போதுமா?
கீழே இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கன்றதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டானே.